பத்தாண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்கும் தடா சிறையில், தடா என்னும் கொடிய சட்டம் அது. அது ஏன் சொல்ல வரேன்னா, அது அது காரணத்தை சொல்கிறேன் பின்னாடி. அதில் வந்து சொந்த அப்பா அம்மாவை தவிர எங்களை யாரும் பார்க்க அனுமதி கிடையாது. என்னுடைய அண்ணன் பார்க்கலாம், எங்கள் அண்ணி பார்க்க முடியும், எங்கள் அண்ணன் பசங்க என்னை பார்க்க முடியாது. தடா சட்டத்தினுடைய கொடுமை அதுதான். யாரும் நேர்காணல் வரவே முடியாது. அந்த சமயத்தில் நான் சென்னை மத்திய சிறையில் இருக்கும்போது முதல் மனுவாக என்னை நேர்காணல் செய்தவர் தோழர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தோற்றுனர் எங்கள் அருமை சகோதரர் வேல்முருகன் அவர்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். உள்ளே வர முடியாதுங்க. அப்போ அப்போ சென்னையில் ஒரு பொறுப்புலேருந்து வேலை செஞ்சிட்டு இருக்கார், பா பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பில். பெரிய சண்டை, இவர் உள்ளே வரதுக்கு அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க போலீஸ். பெரிய சண்டை போட்டுக்கிட்டு தான் எங்களை பார்க்க வராரு. முதல் முதலாக பார்க்க வரும்போது அப்போது வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனன்லாம் எங்களோட தான் இருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் பார்த்து திரும்பவும் போயிட்டு எங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொண்டு வந்து எங்களுக்கு பார்த்து முதல் முதலாக ஆறுதல் கூறியவர் அவர்தான். ஏன்னா இந்த தமிழ்நாடு விடுதலை படைக்கும் அவருக்கும் அந்த என்ன ஒற்றுமை உணர்வு என்பதை நாங்கள் சுட்டி காட்டலைன்னா நான் நன்றி மறந்தவனாக போயிடுவேன். அதனால் இந்த மேடையை நான் பயன்படுத்திக்கொள்ள தப்பாக நினைக்க வேண்டாம். அவரை நான் புகழ்ந்து பாடுவதால் இல்லை, யார் இவ்வளோ பெரிய இந்த சமூக அமைப்பில் எங்களுக்கு துணையாக நின்றவர் அவர் தான். பல்வேறு காலகட்டங்களில் நாங்கள் சிறையை விட்டு வெளிவந்த பிறகு விடுதலையான வழக்குகள்லாம் மேல்முறையீடு செய்யப்பட்டு திரும்ப ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் கூட எங்களுக்கு பொருளாதார ரீதியாக நாங்கள் தொய்வடைந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்கும்போது இந்த வழக்குகளை நீங்கள் நடத்துவதற்கு என்னால் நான் அத்தனை உதவிகளையும் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு எங்களை சுவையாக இனிப்புகளை கொடுத்து பண உதவி செய்து எங்களை இந்த இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்வதற்கு பெரிய உதவியாக இருந்தவர். அவரை நான் எப்போதும் அவரை நான் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. இந்த உண்மைகளை சொல்வதனால் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.